ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பொதுவான பலன் ஜனவரி மாத பலன். ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ந்து ஆங்கில மாத பலன் பார்க்கிறோம், தமிழ் மாத பார்க்கிறோம். எல்லா வருட மாத பலனுக்கும் நிறைய குரு சுக்கிரன் ஜோதி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் ஆங்கில புத்தாண்டுல முத மாசம் ஜனவரி மாசம் தான். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? மெயினா இதுல வரக்கூடிய முகூர்த்த நாள் மூணே முகூர்த்தம் தாங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. அதாவது பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு முகூர்த்தம் வருது. 31ஆம் தேதி பாத்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம் வருது. இது மூணு முகூர்த்தம் தான் மெயினா இந்த ஜனவரி மாசத்துலதான். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பொங்கல், தை பிறந்தா வழி பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நம்முடைய அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுல பொங்கல் பண்டிகைங்கிறது ஒரு மெயினான ஒரு விசேஷமான ஒரு காலம். நான் தை மாச பலனா அதை டீட்டெயிலாக சொல்றேன். இந்த பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வருது. எல்லாருமே கண்டிப்பாக மகா சங்காரந்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இந்த தைப்பொங்கலை விசேஷமாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேர்பாக சார்பாக. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் சொல்லுவாங்க. நம்மளுடைய உழவர் மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் வச்சு ரொம்ப வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்ததான் உழவர் திருநாள். அதாவது 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது மஞ்சு விரட்டு ஊர்ல கிராமத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பண்டிகை எல்லாமே கலந்துக்குங்க. அது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை 29ஆம் தேதி பயங்கரமான ஒரு அமாவாசை. பித்தர்களுக்கு தான் நீங்க அமாவாசை தர்ப்பணமே கொடுக்கலன்னா அந்த தை மாசம் கொடுத்தா ரொம்ப பலனுங்கிறாங்க. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை கண்டிப்பா இறந்த முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுத்தே ஆகணும். இது பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வருது. அதாவது ஜனவரி மாசம் 29ஆம் தேதி. இதுதான் இந்த விசேஷ காலங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி.
எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பா கன்னி ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் கன்னி ராசிக்காரங்க. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மையும் கன்னி ராசிக்கிட்ட இருக்கும். ஏன்னா இந்த ராசி ரொம்ப நாகரிகமான ராசிங்கிறாங்க. வேலை வேலை உத்தியோகம் வருமானம் இதை பத்தி சிந்திக்கக்கூடிய ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்குங்கிற ஒரு புத்திசாலி ராசி கன்னி ராசி தான். இளமையான தோற்றம் இருக்கும். இதுதான் கன்னியுடைய ஸ்பெஷலே. பாக்குறதுக்கு 60 வயசு மாதிரி இருக்கும், ஆனா பார்த்தா 30 வயசு உள்ள தோற்றத்தை காட்டக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி தான். அதான் ஒருத்தரை டக்குன்னு கவர்ந்துருவார் கன்னி ராசிக்காரங்கன்னு சொல்லுவாங்க. எதுலையுமே பாருங்க, ஒரு நகைச்சுவை உணர்வு, விளையாட்டு, சின்ன குழந்தை மாதிரி இவருடைய குணம் இருக்குங்கிறாங்க. எப்படி இருப்பாங்க? சின்ன குழந்தை மாதிரி பேசுவாங்க. அழகான பேச்சு, அழகான சிந்தனை, அறிவாற்றல் எல்லாமே கன்னி ராசிகிட்ட இருக்கணும். அழகும் அறிவாற்றலும் சேர்ந்த ஒரே ராசி கன்னி ராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். நீங்க ராசி கன்னி ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒரு பொது பலனா பாருங்க. நீ என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இப்ப என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது மட்டும் பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். நான் ஏன் எல்லா விஷயத்திலும் பொது பலன் பொது பலன் கொடுக்கணும்னா, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே நம்முடைய சுயஜாத தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த கன்னிக்கு எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது? கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிலே கேது இருக்காரா? கேது சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அது கும்பராசியில. 7ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. 9ஆம் இடத்துல குரு பகவான் வந்து வக்ரமாயி சஞ்சாரம் செஞ்சிருக்காரு ரிஷப ராசியில. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ஒரு 2 கிரக பயிற்சி வருது. சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 5ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகி மகரத்துக்கு போறாரு. சூப்பரான ஒரு யோகம் உங்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதியும் பாருங்க, 24ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் மகரத்துக்கு போயிடுவார் ஜனவரி 24க்கு அப்புறம். 21ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் பயிற்சியாகி அதாவது வக்ரமாகி ரிவர்ஸ்ல 10ஆம் பாவத்துக்கு போறார், புதனுடைய வீட்டுக்கு போறார். தொழில போய் நிக்கிறார் செவ்வாய். இந்த கிரக அமைப்பு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கிரக அமைப்பு சூப்பரா இருக்குது. அதாவது இந்த மாசத்துல சொல்றேன், ஜனவரி மாசம் ஆரம்ப ஆங்கில மாசத்துல முதல் மாசம் சொல்றேன். உங்களுக்கு கிரக அமைப்பு கன்னி ராசிக்கு நல்லா இருக்கு, திசாபுத்தி நல்லா இருக்குதா, இதுதான் நம்ம பார்க்கணும். நான் எடுத்தோன்னா நான் ஏன் நல்லா இருக்குன்னு சொல்றேன், அந்த கேது வந்து உங்களை குழப்பிட்டு ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? கண்டிப்பா கேட்டா சொல்லுவீங்களே, நான் ஒரு மனக்குழப்பத்துல இருக்கேன், சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல, கரெக்டா ஒரு சிந்திச்சு ஒரு செயல்பாடு பண்ண முடியல, எல்லாமே எனக்கு சரியான சிந்தனை இல்லைங்கிற சொன்னவங்க பல பேர் திடீர் திடீர் ஒரு முடிவு எடுக்கிறாங்க எல்லா விஷயத்துலையுமே.
கரெக்டா திங்க் பண்ணி ஒரு விஷயத்துல இறங்க முடியல கன்னிராசி. கண்டிப்பா நான் சொல்லலாம், கண்டிப்பா அந்த விஷயத்த நம்ம சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய குணம் இரட்டை குணமா இருக்கும் கன்னிராசி. ஏன்னா உபயராசினால இரட்டை குணம் உள்ளவங்க யாருன்னா கன்னிராசியா இருப்பாங்க. இப்ப இந்த கேது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பத்தை கொடுத்து கொடுத்து கரெக்டா ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு தன்மையான ஒரு சில தடையில கொடுக்குறாரு. இந்த தடைகள்லாம் என்னை பொறுத்தவரை நீங்கக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு வருதுன்னு நான் சொல்லுவேன். இனிமேல் சொல்றேன், நல்ல ஒரு டைம் இருக்கு, சூப்பரா இருக்கு. கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு யோகமான டைம் கண்டிப்பா வேலை செய்யும் இனிமேல் நான் சொல்றேன். ஏன்னா இவங்களுக்கு நிரந்தரமான வேலையும் சரி, கடன் பிரச்சனையும் சரி, குடும்பத்திலையும் சரி, எல்லாமே பொறுப்பெடுத்து பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க கன்னிராசிக்காரங்க. ஏன்னா செலவுகள் நிறைய இருந்திருக்குது. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகள், சகோதர சகோதரி உறவுகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், வேலை நிரந்தரமா இல்லை, கடன் அதிகமாக கடன் சுமைகள், இது மாதிரி பார்த்தோம்னா நிறைய பேர் அதுவும் இந்த 3 மாத காலமாக பாருங்க எடுத்த காரியம் சரியா இல்லை. திருமண வாழ்க்கையும் சரி, இல்ல ஒரு சுபகாரியம் சரி, இல்ல குழந்தை பாக்கியம் சரி, எல்லாமே கொஞ்சம் தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கு. எடுத்த காரியம் ஒரு சக்சஸா அமையலை என்னை பொறுத்தவரை. இதுல என்ன ஒரு இப்ப நல்லா பண்ணா, சூரியனும் புதனும் 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு பயிற்சி ஆகிறார் சூரிய அப்புறம் 5ஆம் இடத்துக்கு போறாரு. உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா, அந்த கஷ்டத்துக்கு நல்ல பலன் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கண்டிப்பா நிரந்தரமா கிடைக்கும். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி, அதனால சொல்றேன். வேலை கிடைக்காத அனைவருக்கும் சொல்றேன், கரெக்டா ஜனவரி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சூரியபகவான் பயிற்சி ஆயிட்டாருன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். அது ஒரு நல்லது ஒரு வேலையா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். என்னைய பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். வேலை உத்தியோகத்துக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க அமைப்புக்கு வருது. சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை வேலை உத்தியோகம் நல்ல ஒரு சாதகமாக அமையும். உங்களுக்கு நிரந்தரமான வேலைகள் கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரணும். என்னைய பொறுத்தவரை நான் சொல்றது 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, உங்களுக்கு சாதகமான வேலை கண்டிப்பா அமையும். அதுவும் எதிர்பார்த்ததை விட ப்ரொமோஷனான வேலை நிறைய பேர் கிடைக்கலாம். ப்ரொமோஷன் இப்போ ஒரே கம்பெனில நான் வேலை பார்க்குறேன், ரொம்ப நாள் வந்து எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, எனக்கு கீழே வேலை பார்த்தவங்கன்னா முன்னாடி முன்னாடி போயிட்டாங்க, எனக்கு வேலை கிடைக்குன்னு சொல்றாங்க. அவங்களாம் ப்ரொமோஷன் தேடி வரும். ஏன் தேடி வரும்? சனி பகவான் வீட்டுக்கு இந்த புதன் போக போறாரு. எப்ப? 21ஆம் தேதிக்கு அப்புறம், 24ஆம் தேதிக்கு அப்புறம் போறாரு. அப்ப இங்க வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு அனுகூலம் எல்லாமே வரும். ஏன்னா 5ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்த்தாலும் இங்க ப்ரொமோஷன் கிடைச்சிரும். அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் சேர்ந்து வர்றதுனால சனி பகவான் வீட்டுக்கு இந்த புதன் போயிட்டாவே அந்த வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கணும். அது வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சரி நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்க எங்க வேணா போய் லோன் கேட்டு பாருங்களேன், இப்ப லோன் கிடைக்கும். <laughs> என்னைய பொறுத்தவரை ஜனவரி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த இடத்துல போய் எந்த பேங்க்ல நீங்க கேட்டாலும் சரி, இல்ல தனியார் பேங்க் கேட்டாலும் சரி, இல்ல எந்த வேற எதுக்கு வேணாலும் வீடு லோன் கேட்டு பாருங்க, லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். கொஞ்சம் கடன் சுமையை கொஞ்சம் அடைப்பீங்க, நல்லா பாத்துக்கங்க.
வீடா இடமா பூமியா இது சார்ந்த விஷயம் நான் பிளான் பண்ணிட்டேன், எனக்கு ஜனவரி 15க்கு அப்புறம் நான் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கா, கரெக்டா மூவ் பண்ணுங்க. ஜாதக தசாபதி வந்தா இப்ப கண்டிப்பா ஜனவரி 14 15க்கு அப்புறம் நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற அமைப்பு வரும். 21ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். நேரா 11ஆம் இடத்தை பாக்குறாங்க, எங்க போய் பணம் கட்டாலும் பணம் கிடைக்கும். வீடு கட்டவோ இடம் வாங்கவோ வண்டி வாங்கவோ வாகனம் வாங்கவோ இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பொருளாதாரமும் தடைபடாது. பொருளாதாரம் லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதாவது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஜாதகத்துல இப்ப தசாபதி இருந்தா திருமணத்துல நிறைய தடைகள் பார்த்தீங்க. திருமணம் அமைய விடாம தாமதமாகுது, மனைவி கிட்ட சண்டை, கணவன்கிட்ட சண்டை, வம்பு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. திருமண வாழ்க்கை சுகமா போகக்கூடிய அமைப்பு வரும். திருமண வாழ்க்கை நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்கிறார். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரையும் ஜனவரி மாசம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு சர்ப்ரைஸா நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் வருது. என்னை பொறுத்தவரை கன்னிராசி எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, தடை பிரச்சனை எல்லாமே சந்திப்பீங்க. எப்படிப்பட்ட கணம் அடைச்சிருவீங்க கண்டிப்பா. அது மாதிரி அமைப்புலாம் வருது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு 24ஆம் தேதிக்கு அப்புறம் காதல் திருமணத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா சாதகம் அமைச்சிடும். ஏன்னா புதன் 5ஆம் இடத்துல 11ஆம் இடத்தை பாரு. அப்ப இரண்டாவது திருமணம் காதல் திருமணம் குழந்தை பாக்கியம் நிறைவு சாதகம் அமையும். சகோதர சகோதரி உறவும் நல்லா அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் போகக்கூடிய அமைப்பும் கன்னிராசிக்கு சூப்பரா இருக்கு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அது இல்லாம 9ஆம் இடத்துல குரு இருந்து ராசியை பாக்குறதுனால ஒரு சுப காரியம், தந்தையுடைய சார்ந்த விஷயம், தந்தை மூலமான நிறைய அனுகூலங்கள், தந்தையோட சொத்துக்கள், இதெல்லாமே அனுகூலம் வரதுக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா 10ஆம் பாவத்துக்கு செவ்வாய் வரப்போறாரு. அப்ப தொழில ஒரு வேகம் வரும். இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதிக்கு அப்புறம் ஜனவரி மாசம் நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. 14, 17 இன்னும் 24ஆம் தேதிக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இரும்பு சார்ந்த துறை, கெமிக்கல்ஸ் துறை, ITI field, share marketing, commission agency, திடீர் லாட்ரி யோகம் எல்லாமே தேடி வரும். நிறைய பேர் கன்னிராசி நான் பொதுவாக சொல்றேன். லாட்ரி யோகம்னா சூப்பரா இருக்கும். 5ஆம் இடத்துல புதன் 24ஆம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, சூப்பரா நிறைய பேர் கிடைக்கும். கரெக்டா அந்த டைம்ல எடுங்க. 5ஆம் இடத்துல இருந்து அவர் 11ஆம் இடத்தை பார்ப்பார். பெருங்கொண்ட பணத்தை எப்படியாச்சும் கொடுத்துருவார். அதனால சொல்றேன். இப்போ வெளிநாட்டு வெளியூர்லனா கண்டிப்பா அதை முயற்சி பண்ணி பாருங்க, சாதகமா வருது. இப்போ உங்க ராசியான எண் என்னன்னு பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். ஸ்போர்ட்ஸ், விளையாட்டுத்துறை, இரும்பு சார்ந்த துறைகள், ஐடிஎஃப்எல், ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை எல்லாமே நல்ல ஒரு இயங்கக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறது. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள் வரக்கூடிய அமைப்பு இந்த கன்னிராசிக்கு அற்புதமா இருக்கு. கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி ஆகிறது வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோடு இருப்பாங்க. எல்லா விஷயத்திலும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே நட்சத்திரம் அந்த உத்திர நட்சத்திரம் தான். இனிமே பாருங்க, இவங்களுக்கு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா நடக்க போகுது. ஏன்னா நீங்க தானே குடும்பத்தை எடுத்து பார்ப்பீங்க அப்படிங்கிற அமைப்பு உங்கள்ட்ட இருக்கும். வீட்டுல பாருங்க, திருமண பேச்சு, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், சுபகாரியங்கள், வேலையில மாற்றங்கள், உத்தியோகத்தை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு.
இனிமே நீங்க இடம் பூமி சார்ந்த விஷயம் ஏதாச்சும் நம்ம செலவு பண்ணுங்கிற மைண்ட் தாட்டுக்குள்ள போயிருவீங்க கண்டிப்பா. அதெல்லாம் அமையக்கூடிய நேரம் வருது. நல்ல ஒரு யோகம். 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை பாக்குறீங்க. அதாவது ஜனவரி 14 அப்புறம் நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன், நல்ல ஒரு கலைகள். நிறைய பேர் டீச்சிங் லைன் இருப்பாங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பாங்க, வெளிநாட்டு பிசினஸ் பார்ப்பாங்க, உணவு சம்மந்த துறையில இருப்பாங்க. ஏன்னா இவங்க இருக்கிற இடத்த ஒரு நாகரிகமா சுத்தமா வச்சுக்க ஒரே நபர் யாருன்னா அந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க தான். அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. எந்த ஒரு தடையும் இல்லை. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. தொழில லாபத்தை பாக்குறீங்க, உத்தியோகத்துல உயர் பதவி பாக்குறீங்க, ப்ரமோஷன் தேடி வருது, நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. பூமி சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமாக நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை வருது. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும். இவங்களுக்கு பாருங்க, இனிமே போகக்கூடிய பாதையிலுமே வெற்றி பாதையா வருது. சித்திரையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வண்டி, வாகனம், பூமி, இடம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் ரொம்ப உடல் ரீதியா தாக்கத்தை பார்த்தீங்க, குடும்ப ரீதியா ஒரு செலவை பார்த்தீங்க, ரொம்ப மந்தமான தன்மை பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உங்க நட்சத்திரம் நீசமா இருந்தார் நிறைய ஒரு வழக்கு பிரச்சனையோ தடை பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கணவன் மனைவி சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த ஒரு தடையும் இல்லை. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு விளையாடக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறை சார்ந்த விஷயம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு இயங்கக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.